ஓம் சுவாமியே சரணமையப்பா. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் உரிய விரத மேற்கொண்டு சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை தரிசித்து வந்த ஐயப்ப பக்தர்களினால் ஒரு குழுவாக இயங்க வேண்டி ஒரு பெயரிட விரும்பி அதற்கு சத்யஜோதி சாஸ்தா சபா என பெயரிடப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்நாள் வரை அச்சபாவின் குருசாமியாக திரு ஆர் சேகரன் அவர்கள் உள்ளார்கள். இதற்கு முன் திரு ராமச்சந்திரன் என்பவர் குருசாமியாக இருந்துள்ளார்கள். திரு ஆர் சேகரன் குருசாமி அவர்களின் வழிகாட்டுதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை இச்சபாவின் மூலம் பலர் உரிய விரதமேற்று கொரோனா காலம் இரண்டு ஆண்டுகள் தவிர்த்து சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எருமேலியில் இருந்து பெரிய பாதை வழியாக சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை தரிசித்தும் அக்காலகட்டத்தில் சில வருடங்களில் மகர ஜோதியினையும் கண்டு தரிசித்து வந்துள்ளார்கள். கடந்த பல ஆண்டுகளாக உரிய விரதமேற்று சிறுவழிப்பாதை எனப்பெறும் பம்பை முதல் சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை தரிசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பதிவேற்றப்பட்ட எமது பதிவுகள் இருந்து நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உரிய விரதமேற்று சபரிமலை சென்று ஸ்ரீ ஐயப்பனை தரிசித்து தங்கள் வாழ்வில் படிப்படியாக உயர்ந்து தங்கள் குடும்ப வாழ்வில் இறை அருளினால் இன்னல்களை கடந்து தங்களின் வாரிசுகளின் உயர்வினை கண்டும் சத்யஜோதி சாஸ்தா சபாவின் ஐயப்ப பக்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. ஒரு குடும்பமாக சகோதர பாசத்துடன் இருந்து வரும் சபா உறுப்பினர்கள் மற்றும் அவர்தம் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடும் ஒரு நிகழ்வாகவும் சபா ஐயப்ப பக்தர்களின் இல்லங்களில் நடத்தப்பெறும் ஸ்ரீ ஐயப்ப பஜனைகளில் பாடப்பெறும் ஸ்ரீ ஐயப்பன் மீதான பாடல்கள் சிலவற்றை தொகுத்து அதனை ஒரு புத்தக வடிவில் சபா உறுப்பினர்களுக்கு வழங்கவும் உத்தேசிக்கப்பட்டது. அதற்காக கடந்த சில மாதங்களாக அதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கடந்த செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் மேற்கு மாம்பலம் சென்னை முப்பத்தி மூணில் அமைந்துள்ள பாணிகிரகா கல்யாண மண்டபத்தில் சத்யஜோதி சாஸ்தா சபா ஐயப்ப பக்தர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அந்நிகழ்ச்சியினை சிறப்பித்தும் பெரியோர்களின் ஆசிகளையும் பெற்றார்கள். சிறப்பான அந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்யப்பட்ட பதிவுகளை தற்போது நாம் காண்போம். ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் என்ற திருநாமம் அனுதினமும் சொன்னாலே போதும், மெய்ஞான பேரின்பம் ஊட்டும். அது வையகம் வாழ வழிகாட்டும், அது வையகம் வாழ வழிகாட்டும். ஒரு மண்டலம் விரதம் நேமம் நெருங்காது நமையென்றும் காமம். அருள்வாரி பொழிந்திடும் நாளும், அருள்வாரி பொழிந்திடும் நாளும் குறையொன்றும் வாராது சேமம், குறையொன்றும் வாராது சேமம். ஐயப்பன் என்ற திருநாமம் அனுதினமும் சொன்னாலே போதும், மெய்ஞான பேரின்பம் ஊட்டும். அது வையகம் வாழ வழிகாட்டும், அது வையகம் வாழ வழிகாட்டும். திருமார்பில் மணிமாலை கொஞ்சும் நம் பெருமானை கண்டாலே பறந்தோடும் பஞ்சம். திருமார்பில் மணிமாலை கொஞ்சும் நம் பெருமானை கண்டாலே பறந்தோடும் பஞ்சம். உருகிடும் அடியவர் நெஞ்சம், உருகிடும் அடியவர் நெஞ்சம்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி சன்னோதந்தி பிரசோதயாத். ஓம் மமோபார்த்த சமஸ்த துர்த க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சர்வேஷாம் பாரதீயானாம் மகாஜனானாம் கிருத்திகாதி அபபரண்யேஷு அஷ்டாவிம்சதி நக்ஷத்ரேஷு மேஷாதி மீன பர்யந்தேஷு துவாதச ராசிஷு ஜாதானாம் சுபநாம தேவானாம் விநாயகாதி சமஸ்த ஹரிஹர தேவதா பிரசாதேன வேதோக்த பூர்ணாயுஷு அபிவிருத்தியர்த்தம் அரோக திரகாத்ரதா சித்தியர்த்தம் தேசேஸ்மின் காம க்ஷோம நிவிருத்தித்வாரா சுஷ்டியா யஸ்ஸஸ்ய அபிவிருத்தியர்த்தம் உத்வாகார்த்தம் வித்யமானானாம் குமாராணாம் கன்யகானாம் சத்குலாத் சுவர்ணே ஏவ அனுரூப கன்யா பிராப்தி மூலம் அனுரூப வர பிராப்தி மூலம் உத்வாக மங்கள பிராப்தியர்த்தம் வித்யார்த்தீனாம் வித்யா மேதா பிரக்ஞா பிரதிபா அபிவிருத்தியர்த்தம் உத்தியோகே வித்யமானானாம் உபர்யுபரி உன்னதஸ்தான பிராப்தி துவாரா விசேஷ கீர்த்தி லாப அபிவிருத்தியர்த்தம் ஜெகத்குருணாம் ஆச்சாரியாணாம் இஷ்டதேவதானாம் குலதேவதானாம் கிராமதேவதானாம் பாரம்பரிய தேவதானாம் பிரசாத சித்தியர்த்தம் பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தா சுவாமினக பிரசாத சித்தியர்த்தம் சர்வேஷாம் மகாஜனானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் ஆயுஷ்மது சத்சந்தான சவிருத்தியர்த்தம் சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் பூர்ணா புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா பூஜாம் கரிஷ்யே. கல்போத்பிராகாரேண பூர்ண புஷ்கலாம்பா சமேத தர்மசாஸ்தா சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் யதாசக்தி தியான ஆவாகனாதி ஷோடச உபசாரைஹி பூஜாம் கரிஷ்யே. ஓம் மகாசாஸ்திரே நமக, மகாதேவாய நமக, மகாதேவசுதாய நமக, அவ்யயாய நமக, லோகத்ரே நமக, லோகபத்ரே நமக, லோகர்த்ரே நமக, பராத்பராய நமக, திரிலோகரட்சகாய நமக, தன்மினே நமக, தபஸ்வினே நமக, புத்த சைனிகாய நமக, மந்திரபேதினே நமக, மகாபேதினே நமக, மாருதாய நமக, ஜெகதீஸ்வராய நமக, லோகாத்தியக்ஷாய நமக, அக்ரண்யே நமக, ஸ்ரீமதே நமக, அப்பிரமேய பராக்கிரமாய நமக, சிம்மாரூடாய நமக, கஜாரூடாய நமக, ஹயாரூடாய நமக, மகேஸ்வராய நமக, நானாசிரஸ்தராய நமக, அனர்க்காய நமக, நானா வித்யாபிசாரதாய நமக, நானா ரூபதராய நமக, வீராய நமக, நானா பிராணி சேவகாய நமக, புதேச்சாய நமக, புதிதாய நமக, கிருத்யாய நமக, புஜங்க ஆபரண உத்தமாய நமக, இக்ஷுதன்வினே நமக, புஷ்பபாணாய நமக, மகாரூபாய நமக, மகாபிரபுவே நமக, மாயாதேவி சுதாய நமக, மான்யாய நமக, மகாநீதாய நமக, மகாகுணாய நமக, மகாசைவாய நமக, மகாருத்ராய நமக, வைஷ்ணவாய நமக, விஷ்ணுபூஜகாய நமக, விக்னேஷாய நமக, வீரபத்ரேஷாய நமக, பைரவாய நமக, ஷண்முகத்ருவாய நமக, மேருசிங்க சமாசீனாய நமக, முனுசங்க நிஷேவிதாய நமக, தேவாய நமக, பத்ராய நமக, ஜெகநாதாய நமக, கணநாதாய நமக, மகாமாயினே நமக, மகாசிராய நமக, கணேஸ்வராய நமக, மகாயோகினே நமக, மகாஞானினே நமக, தேவசாஸ்திரே நமக, பூதசாஸ்திரே நமக, பீமாச பராக்கிரமாய நமக, நாககாராய நம, நாககேசாய நம, யோமகேசாய நம, சனாதனாய நம, சுகுணாய நமக, நிர்குணாய நமக, நித்யாய நமக, நித்ய திருப்தாய நமக, நிராசிரியாய நமக, லோகாச்சிரியாய நமக, கணாதீசாய நமக, சதுசிருஷ்டிகலாமயாய நம, ரிக்யஜு சாமாதர்பண ரூபிணே நம, மல்லகாசுரபஞ்சனாய நமக, திரிமூர்த்தே நமக, தைத்தியமதனாய நம, பிரகிருத்தே நம, புருஷோத்தமாய நம, காலஜானினே நமக, மகாஜானினே நமக, காமதாய நம, கமலேக்ஷ்ணாய நம, கல்பவிருட்சாய நமக, மகாவிருட்சாய நமக, வித்யாவிருட்சாய நம, விபூதிதாய நம, சம்சாரதாபேத்ரே நம, பசுலோ பயங்கராய நம, ரோஹந்திரே நம, பிராணதாத்ரே நமக, பரகர்ப விபஞ்சனாய நம, சர்வசாஸ்திரார்த்த தத்வஜாய நமக, நீதிபதே நமக, பாப வஞ்சனாய நம, புஷ்பூர்ணா புஷ்கலாம்பா சமய சம்யுக்தாய நமக, பரமாத்மனே நம, சதாங்கதே நமக, அனஞ்சாதித்த சங்காஜாய நமக, சுப்பிரமணிய அனுஜாய நமக, பலினே நம, பக்தானுகம்பினே நமக, தேவேசாய நமக, பகவதே நம, ஓம் பக்தவத்சலாய நமக.
தேனிலும் நெய்யிலும் குளிப்பானவன், தேனிலும் நெய்யிலும் குளிப்பானவன், தேனான செந்தமிழில் இசையானவன், தேனான செந்தமிழில் இசையானவன். ஐயப்பன் என்ற திருநாமம் அனுதினமும் சொன்னாலே போதும், மெய்ஞான பேரின்பம் ஊட்டும், அது வையகம் வாழ வழிகாட்டும், அது வையகம் வாழ வழிகாட்டும், அது வையகம் வாழ வழிகாட்டும். அன்னையும் தந்தையுமாகி ஆதி குருவுமாகி என் குலம் தழைக்க வந்த
சத்ய ஜோதி சாஸ்தா சபா ஐயப்ப பக்தர்களின் குடும்பத்துடனான ஒரு சந்திப்பு மற்றும் சபா ஐயப்ப பூஜைகளில் பாடப்பெறும் பஜனை பாடல்களின் தொகுப்பு ஒரு புத்தக வடிவில் நமது சபா ஐயப்ப பக்தர்களுக்கு வழங்கும் நிகழ்வு.
இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுத்திட களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணியண்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அடுத்ததாக நமது சபா குருசாமி அவர்களை அன்புடன் அவரது துணைவியாருடன் மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக நமது ஐயப்ப பக்தரும் தற்போது மும்பையில் வசித்து வரும் முன்னாள் managing director and chief executive officer I O B and now the R B L Bank managing director and C E O Mister R. Subramaniya Kumar அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
முதலில் இறைவணக்க பாடல்.
கன்னி மூல கணபதி பகவானே, கன்னி மூல கணபதி பகவானே, பொன்னடி சரணடைந்தேன் விக்ன விநாயகனே, கன்னி மூல கணபதி பகவானே. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கோ, ஐயப்ப நாமத்தை, ஐயப்ப நாமத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம்.
ஐயப்ப நாமத்தை, ஐயப்ப நாமத்தை ஐயோரும் சேர்ந்து சொல்லுவோம், எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம்.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா.
ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா.
ஒரு ஆரம்ப புள்ளியாக இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நமது சபா பக்தர் அன்பு தம்பி வீரமணி அவர்களின் வீட்டில் நமது சபா குழு சபரிமலை செல்ல இருமுடி கட்டும் நிகழ்வின் போது நமது சபாவின் பக்தரான திரு ஆர் சுப்பிரமணிய குமாரின் துணைவியார் திருமதி சியாமலா சுப்ரம் சுப்பிரமணிய குமார் அவர்கள் நாம் எல்லோரும் ஒன்று கூடும் ஒரு கெட்டுகெதரை நடத்த வேண்டும் என விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன் நமது சத்ய ஜோதி சாஸ்தா சபா ஐயப்ப பஜனைகளில் பாடப்பெறும் பாடல்களில் ஒரு சிலவற்றை ஒரு புத்தக வடிவில் அச்சிட்டு நமது ஐயப்ப பக்தர்களுக்கான பக்தர்களான திருவாளர்கள் டி ஆர் ஐயப்பன் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற திரு கே முத்துக்குமாரும் வழங்கியிருந்தார்கள். திருமதி சியாமலா சுப்பிரமணியகுமார் அவர்கள் விரும்பியது போல இதனை ஒரு எட்டுவதாக மட்டும் நடத்திடாமல் மேற்கொண்டு பல ஐயப்ப பஜனை பாடல்களை சேர்த்து ஒரு புத்தகத்தினை நம் எல்லோருடைய பங்களிப்பையும் சேர்த்து அச்சிட்டு நமது சபா பக்தர்களுக்கு வழங்குகின்ற ஒரு நிகழ்வாகவும் இதனை நடத்திடலாம் என்ற எண்ணத்துடன் இந்த இனிய நிகழ்வினை நமது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய குருசாமியின் ஒப்புதலோடு நடத்திட உத்தேசிக்கப்பட்டு இன்று இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இனிய நிகழ்விற்கு தலைமையேற்று நடத்திட களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணி அண்ணா அவர்களை தலைமையேற்க அழைத்திட்ட போது அவரும் அதற்கு இசைவளித்து இங்கே இந்நிகழ்வினை சிறப்பிக்க அமர்ந்துள்ளார்கள்.
அதே போல நமது சபாவின் மரியாதைக்குரிய குருசாமியும் அவரது துணைவியாரும் இங்கே அமர்ந்துள்ளார்கள். இப்படிப்பட்ட ஒரு இனிய நிகழ்விற்கு ஒரு புள்ளி வைத்து கோடு போட்ட திருமதி சியாமலா சுப்பிரமணியகுமார் மற்றும் நமது சபாவிற்கு தனது திறமையால் பல உயர் பதவிகளை பெற்றுள்ள அவரது கணவர் திரு ஆர் சுப்பிரமணியகுமார் அவர்களும் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொள்ள இதற்காக சிரமம் பாராது மும்பையில் இருந்து வந்து இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மேற்கொண்டு உங்கள் அனைவரும் நேரத்தினை வீணடிக்காமல் தலைமையேற்றுள்ள களக்காடு திரு என் எஸ் மணியண்ணா குருசாமி குடும்பத்தினர் திரு ஆர் சுப்பிரமணியகுமார் தம்பதியினர் மற்றும் வருகை புரிந்துள்ள அனைத்து நமது சபா ஐயப்ப பக்தர்கள் குடும்பத்தினை சார்ந்தவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி சிறப்பிட மனமுவந்தும் இசைந்தும் வருகை புரிந்துள்ள களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணி அண்ணா அவர்களுக்கு சத்ய ஜோதி சாஸ்தா சபாவின் சார்பாக நமது சபா ஐயப்ப பக்தர்களும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் முன்னாள் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியும் தற்போதைய ஆர்பிஎல் வங்கியின் தற்போதைய மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியுமான திரு ஆர் சுப்பிரமணியகுமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். அடுத்து இனிமையான நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள நமது சபா குருசாமி திரு ஆர் சேகரன் அவர்களுக்கு நமது சபா ஐயப்ப பக்தர் சிவமணி என்று அன்புடன் அழைக்கப்படும் திரு ஆர் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் நமது சபா பக்தரும் தற்போது சிங்கப்பூரில் குடும்பத்துடன் வசித்து வரும் மகேஷ் என அன்புடன் அழைக்கப்படும் திரு கார்த்திக் அவர்களின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
அடுத்ததாக தலைமையேற்றிருக்கும் களக்காடு திருப்புகழ் திரு என் எஸ் மணியண்ணா அவர்கள் தனது சிறு உரைக்கு பின் பஜனை பாடல்கள் அடங்கிய புத்தகத்தினை வெளியிடுவார்கள்.
ஜெய சத்யநாராயண மூர்த்திக்கு வேல் முருகனுக்கு சரணமையப்பா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அப்பதான் ஆதிகுரு தட்சிணாமூர்த்தி.
ஆரம்பிச்சு இன்னைக்கு நமக்கு குருவாக இருக்கக்கூடிய ஐயப்பன் எல்லா குருமார்களுக்கும் நாம நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கணும். குரு என்பவர் பகவான், பகவானுடைய அருளை நாம் எப்படி அடைய வேண்டும் என்பதற்கு நமக்கு வழிகாட்டுபவர் தான் குரு. இவாள சொல்லியிருக்கா அநேக பிரசங்கங்கள்ல, குருனா கூர்னா இருட்டு, குருன்னா வெளிச்சம். இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு கூட்டுற வருவர் தான் குரு. நமக்கு அஞ்ஞானத்திலிருந்து நம்மளை ஞான ஞானத்தை காட்டி பகவானுடைய சரணாரவிந்தத்தை அடையிறதுக்கு உள்ள மார்க்கத்தை காட்டுறவர் தான் குரு. அப்படி அந்த வரிசையில இப்போ வந்து நாம் இங்கே கூடி இருக்கோம். எதுக்குன்னா நமக்கெல்லாம் இந்த குரூப்புக்கு ஒரு குருவா இருக்கக்கூடிய நம்ம சேகரன் அவர்கள் அவர்களுக்கு இன்னைக்கு குரு வந்தனம் பண்றதுக்காக இங்க கூடியிருக்கோம். இது ஒரு குருவந்தன நிகழ்ச்சி. இது ஒரு சோசியல் ஃபங்க்ஷன் இல்லை, ஒரு குருவந்தன நிகழ்ச்சி. ஸோ இவ்வளவு பேரையும் ஒரு ஒரு ஃபேமிலியாக, ஒரு குடும்ப குடும்பமாக அமைத்து கொடுத்த ஒரு சேகர் அவர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் சொன்ன மாதிரி இந்த ஐயப்பன் பாடல்களை புதுசாக பிரிண்ட் பண்ணி இப்போ எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கார். ஸோ ஒரு ஒரு அக்கேஷனில் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் மீட் பண்ணி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ள ஒரு அக்கேஷனில் இப்போ இன்றைக்கி நம்ம எல்லோரும் மீட் பண்ணியிருக்கோம். அதில் என்ன அழைச்சி இங்கே கௌரவம் பண்ணினது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.